தமிழ் திரையுலகில் ஒரு பேரதிர்ச்சி. மூத்த நடிகை ரம்யா கிருஷ்ணன் பெங்களூருவில் ஒரு பார்ட்டியில் கலந்து கொண்டு வீட்டிற்கு செல்லும் வழியில் கார் விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. வாருங்கள், அதை பற்றி பார்க்கலாம். மூத்த நடிகை ரம்யா கிருஷ்ணன் தமிழ் திரையுலகில் தனித்துவமான நடிப்பு திறனுக்காக அறியப்படும் ஒரு முக்கிய நடிகை. ஹீரோயின், குணச்சித்திரம், வில்லி கதாபாத்திரம் என எந்த வகை வேடமாக இருந்தாலும் அதை மிகச் சிறப்பாக செய்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் திரையுலகில் அறிமுகமான ரம்யா கிருஷ்ணன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளில் நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஆரம்பத்தில் ஹீரோயினாக நடித்த அவர் பின்னர் காலகட்டத்தில் சக்தி வாய்ந்த கதாபாத்திரங்களில் நடித்து தன் நடிப்பு பரிமாணத்தை மேலும் உயர்த்தினார். படையப்பா திரைப்படத்தில் நீலாம்பரி என்ற கதாபாத்திரம் அவருடைய திரை வாழ்க்கையில் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்துள்ளது. அந்த வேடம் மூலம் வில்லி கதாபாத்திரங்களிலும் பெண்கள் முத்திரை பதிக்க முடியும் என்பதை நிரூபித்தார். அதேபோல் பாகுபலி திரைப்படத் தொடரில் சிவகாமி தேவி என்ற வேடத்தில் நடித்து அவரை இந்திய அளவில் அறியப்பட்ட நடிகையாக மாற்றியது. திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் தொலைக்காட்சி தொடர்களிலும் ரம்யா கிருஷ்ணன் குறிப்பிடத்தக்க நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். அவருடைய குரல், முகபாவனை, உடல் மொழி ஆகியவை ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் தனி உயிர் கொடுப்பதாக ரசிகர்கள் பாராட்டுகின்றனர். பல ஆண்டுகளாக திரைத்துறையில் தொடர்ந்து செயல்பட்டு வரும் ரம்யா கிருஷ்ணன் இன்றும் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். வயது, காலம் எதுவாக இருந்தாலும் நடிப்பு என்றால் ரம்யா கிருஷ்ணன் என்ற பெயர் தானாகவே நினைவுக்கு வரும் அளவுக்கு அவர் திரையுலகில் ஒரு நிலையான இடத்தை பெற்றுள்ளார். ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் தெலுங்கு திரைப்பட இயக்குனர் கிருஷ்ணா வம்சி அவர்களை திருமணம் செய்து கொண்டார். கிருஷ்ணா வம்சி தெலுங்கு சினிமாவில் தனித்துவமான கதை சொல்லல் மற்றும் வித்தியாசமான படைப்புகளுக்காக அறியப்படும் இயக்குனர். ரம்யா கிருஷ்ணனின் மகன் கிருஷ்ணா வம்சி தம்பதிக்கு ஒரே மகன் உள்ளார். அவரது மகனை பொதுவெளியில் அதிகமாக காட்டாமல் சாதாரண வாழ்க்கை வாழ வைப்பதையே ரம்யா கிருஷ்ணன் விரும்புகிறார். இதனால்தான் அவரது குடும்பத்தை பற்றி அதிக தகவல்கள் ஊடகங்களில் வெளியிடப்படவில்லை. ஒரு பக்கம் சக்தி வாய்ந்த கதாபாத்திரங்களில் நடிக்கும் நடிகையாகவும், மற்றொரு பக்கம் ஒரு மனைவி, தாய் என்ற பொறுப்பையும் சிறப்பாக கையாளும் பெண்மணியாகவும் ரம்யா கிருஷ்ணன் திகழ்கிறார். படையப்பாவின் நீலாம்பரி, பாகுபலியின் சிவகாமி தேவி போன்ற வலுவான கதாபாத்திரங்களை அவர் திரையில் வாழ்த்தினாலும் திரைக்கு பின்னால் ஒரு அமைதியான குடும்ப பெண்ணாக இருப்பதே அவருடைய உண்மையான அடையாளம். அவர் ஓட்டிச் சென்ற கார் விபத்திற்கு உள்ளான நிலையில் கடவுள் அருளால் அவருக்கு எதுவும் நிகழவில்லை. இது தானாக நிகழ்ந்ததா இல்லை அவர் மது போதையில் எதுவும் ஈடுபட்டாரா என்பது தெரியவில்லை. ஆனால் கடவுளின் அருளால் அவர் நலமாக இருக்கிறார். நன்றி.